Nam Viral Nam Kural, இளைஞர்களின் வாக்கு யாருக்கு? இன்றைய இளைஞர்கள் அரசியலை பற்றி என்ன நினைக்கிறார்கள்? அரசியல் கட்சிகளில் சேர தயாராக இருக்கிறார்களா? தென் மாவட்ட மாணவர்களுடன் ஒரு சந்திப்பு. நாட்டில் வந்து நல்லவங்களுக்கு தான் பஞ்சம், ஆனால் தலைவர்களுக்கு வந்து பஞ்சமே இல்லை. ஏராளமான தலைவர்கள் இருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு எந்த தலைவர் பிடிக்கும், ஏன் பிடிக்கும் அப்படின்றத பற்றி மட்டும் சொல்லுங்கள்.
In my point of view ஸ்டாலினை சொல்லலாம். இப்போது ரீசெண்டாக வந்து கடலூர், சென்னையிலலாம் ஃப்ளட் நிறைய வந்தது. அப்போ வந்து மற்ற லீடர்ஸ் மாதிரி இங்கேருந்து ஆள் அனுப்பி விட்டு என்ன ஸ்டேட்டஸ்னு பார்க்குறத விட அங்கேயே போய் அவங்களோட கஷ்டம் என்னன்னு வந்து டைரெக்டாக போய் மீட் பண்ணி பார்த்தாங்க.
இப்போ என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா வைகோ சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா வந்து அவரோட பேச்சு, அவர் பேசுகிற பேச்சில் இப்போ என்னை மாதிரி இளைஞர்கள் அந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்கன்னா எங்களுக்கு பின்னாடி வர அந்த இது உதவும் அப்படின்ற கருத்தை வந்து நான் அவர்கிட்ட வந்து நிறைய நிறைய டைம் அவர்கிட்ட வந்து நான் கேதர் பண்ணியிருக்கேன்.
என்னை பொறுத்தளவு பார்த்தா எனக்கு வந்து நரேந்திர மோடி வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லி தோணுது சார். ஏன்னா மற்ற லீடர்ஸை கம்பேர் பண்ணுறப்போ வந்து இவர் எல்லாத்துலேயுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கார். இவரோட ஐடியாஸும் பார்த்தோன்னா கொஞ்சம் இனோவேட்டிவாக இருக்குது. அதே மாதிரி யங்ஸ்டர்ஸ் கூட வந்து அந்த ட்விட்டரில், எஃபியில் இதெல்லாம் வந்து நல்லா கனெக்ஷன் வந்து அவருக்கு இருக்குது. ஸோ அதனால்
நிறைய அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டுருக்காரு அப்படின்னு வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது இல்லை?
அப்போ ஒரு தலைவர் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா சார், அவர் வந்து ஒரே இடத்துல இருந்து எல்லா வேலையும் பண்ண முடியாதுல்ல சார். ஒரு சில விஷயங்கள் வந்து அவர் அந்த நேரில் போய் தான் பண்ண முடியும் அப்படின்ற பட்சத்தில் அவர் போய் தான் ஆகணும்.
இவங்க தான் வருவாங்க, இவங்க தான் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்லாமல் இப்போ இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் அரசியலுக்கு வரதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் அவங்கள சரியான வழிகாட்டுதல் பண்ணி அவங்கள நல்ல முறையில் கொண்டு போகிறதுக்கு நல்ல தலைவர்கள் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
கலைஞராக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அம்மாவாக இருந்தாலும் சரி, அவங்க ரெண்டு பேருமே ஒவ்வொரு இதுலேயும் வந்து மாட்டியிருக்காங்க.
உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவங்க ரெண்டு பேருமே ஒன்று தான் அப்படின்னு?
ரெண்டு பேருமே ஒன்று தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில்.
ஓல்டன் பீரியட்ல இருந்த காமராஜர், நேரு அந்த மாதிரி உண்மையா மக்களுக்கு உண்மையா இருந்த தலைவர்கள் யாருமே இப்போ இருக்கிறது இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு புதுசா ஒரு ஜென்ரேஷன், ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து வரதான் நான் வந்து விரும்புகிறேன்.
எனக்கு பிடிச்சவங்க பார்த்தோன்னா தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லுவேன். Tamilnadu ஐ பொறுத்தவரை எந்த ஒரு இஷ்யூஸ்னாலும் மேலிடத்துக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து அந்த சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக வந்து தருவாங்க.
ஒரு தைரியமான பெண் தலைவி அப்படின்னு அவங்கள சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக சொல்லுவேன்.
ஓகே.
என்னை பொறுத்தவரையும் வந்து ஜெயலலிதா மேம் வந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து அந்த படிப்பு சம்மந்தமான நிறைய இது பண்ணியிருக்காங்க. லேப்டாப்ங்கிறது என்னன்னே தெரியாமல் இருக்கிறவங்க வந்து இப்போது லேப்டாப்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
குறிப்பிட்டு வந்து இந்த தலைவர் தான் பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிற அளவுக்கு யாருமே இல்லை சார்.
எனக்கு பிடிச்ச அரசியல்வாதி வந்து நல்ல கண்ணு சார். அதாவது தொழில் ரீதியாக கேட்கும்போது அரசியலை ஒரு தொழிலாக கருதுறாங்க. ஆனால் இவர் தான் வந்து அரசியலை வந்து ஒரு சேவையாக கருதுறாரு. அதனால வந்து அவரை சப்போர்ட் பண்ணுறேன் சார்.
இன்றைக்கி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து நல்லகண்ணு மாதிரியான ஒரு அரசியல் தலைவர் வந்து சர்வைவல் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு பிடிச்சிருக்கு சார். அவர் வந்து அவர் சர்வை பண்ண முடியும், சர்வை பண்ண முடியாது, அது வந்து அவர்கிட்ட சரியான விளம்பரப்படுத்தல, அது வந்து அவர்கிட்ட இருக்கிற ஒரு குறை சார்.
எனக்கு பிடிச்ச தலைவர்னு பார்த்தா இப்போ யாருமே கிடையாது 100%. ஏன்னா காமராஜர் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா படிக்காதவர் தான். ஆனால் அவர் வந்து விவசாயத்துக்கும் கல்விக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாரு. ஆனால் இப்போ இருக்கிறவங்க யாருமே வந்து கல்விக்கும் விவசாயத்துக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அதான் பணம் வந்து ஒரு சில பேரை மாற்றிடுது. அதை மாற்றாமல் இருக்கிறவங்க புதுசாக வந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே. பணம்ன்றது வந்து சிலரை மாற்றும் சிலரை மாற்றாதுன்னு சொல்ல முடியுமா? எல்லாரையுமே மாற்றிடும்னு சொல்ல முடியுமா?
எல்லாத்தையும் மாற்ற முடியும்னு சொல்லியாது.
ஓகே.
சகாயம் சார் வரணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவர் வந்து இப்போ எக்கச்சக்கமான விசாரணை, அந்த மாதிரி விசாரணையில் போயிருக்காரு. பிஆர்பி கிரானைட் அதில் போயிருக்காரு.
ஒரே ஒரு நல்லவர் வந்து தலைவர் ஆனார்னா நாடே மாறிடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் சார்.
அப்படியா?
இன்றைக்கி ஒருத்தனாக இருக்கும், நாளைக்கு 10 பேராக மாறுவோம், 10 பேராக இருக்கும் 100 பேராக மாறுவோம், அதுக்கப்புறம் நாடே நல்லவங்களா மாறும்.
Okay, super.
ஒரு யங்ஸ்டர் வந்து போகணும் அப்படின்னா அவனை லீட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு ஒரு நல்ல தலைவர் வேணும்.
ஓகே.
இப்போ சகாயம் சார் மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு குரூப்பாக ஃபார்ம் ஆகி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு அரசியல் பற்றின ஒரு எஜுகேஷனை கூட கொண்டு வந்து கொடுக்கலாம்.
பெண்களுக்கு வந்து இப்போது அரசியல்கள் இருந்தாலும் சட்டங்கள் இருந்தாலும் அந்த பெண்களுக்கு உண்டான சில கொடுமைகள்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் பெண்கள் வந்து அரசியலில் வர்றதுல அது சரிப்பட்டு வராது.
எல்லா வேலைக்கும் வந்து இன்றைக்கி வந்து பெண்கள் வந்துட்டாங்க. நீங்கள் ஏன் அரசியலுக்கு மட்டும் வரக்கூடாது, அங்கே மட்டும் ஏன் பயப்படுறீங்க?
சமுதாயத்தில் வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சில வித்தியாசங்கள்லாம் இருக்குது. அதனால் வந்து அரசியலில் வந்து பெண்கள் இருக்கிறது வந்து கொஞ்சம் சேஃப் இல்லை, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும்.
ஓகே.
இப்போ இருக்கவங்க வந்து நிறையா சொல்கிறாங்க, ஆனால் எதையும் வந்து செய்கிறதில்ல. election டைம் வரப்போ தான் வந்து மக்களே வந்து கீழே வந்து பார்க்குறாங்க. ஸோ அந்தளவுக்கு இருக்குது. இதே வந்து யங்ஸ்டர்ஸ் வராங்க அப்படின்னா வந்து இது வந்து கண்டிப்பாக வந்து மாறும் சார். அவங்க வந்து பேசுகிறத காட்டிலும் வந்து செயலில் வந்து ப்ரூவ் பண்ணுவாங்க முடியும் அப்படின்றது.
இப்போ உங்கள் வீட்டில் விட்டாங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில் சேருவீங்கன்ற
கண்டிப்பாக சார், அந்தளவுக்கு எனக்கு போல்ட்னஸ் இருக்குது.
அப்துல் கலாம் நினைவாக வந்து பொன்ராஜ்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக அந்த கட்சி நடந்துகிட்டு இருக்கு. அந்த கட்சிக்கு தான் சார் என் ஆதரவு. என்னப்போ ஒரு காலேஜ்னு எடுத்துக்கிட்டால் ஒரு செக்ரட்டரிக்கு போஸ்டிங் தராங்க, ஒரு பிரசிடென்ட்டுக்கு போஸ்டிங் தராங்க, ஒரு சேர்மனுக்கு போஸ்டிங் தராங்க. அதே மாதிரி எங்களை ஏன் ஆட்சிக்கு போஸ்டிங் தர மாட்டுறாங்க? எங்களை போய் முதலமைச்சர் பதவியில் உட்கார வைங்கன்னு சொல்ல, எங்களுக்கு அந்த கட்சியில் ஒரு இடம் கொடுங்க தான் சொல்கிறோம்.
அரசியலில் நிற்கிறதுக்கு முக்கியமாக வந்துட்டு ஒரு பெரிய பின்புலம் தேவைப்படுது. அவங்க அவங்க ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருந்தால் தான் அவங்க பிள்ளை வந்து நிற்க முடியுது. அப்படி அந்த பின்புலம் இல்லாட்டி பண ரீதியில் வந்துட்டு நீ ஒரு பெரிய ஆளாக இருக்கணும், அப்போ தான் வந்துட்டு அரசியலில் நிற்க முடியும். எங்களுக்கு வந்து இந்த ரெண்டு விஷயம் இல்லாமல் எங்களை வழிநடத்த ஒரு நல்ல தலைவர் கிடைச்சா நிச்சயம் நாங்கள் அரசியலுக்கு வருவோம், ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருவோம்.
வரும். ஓகே.
ஒவ்வொரு இன்ஸ்டியூட்லேயும் சரி, ஒரு ஜாப்னா சரி, இவ்வளோ குவாலிஃபிகேஷன் வேணும், இது டிகிரி படிச்சிருக்கணும், இந்த யூஜி பிஜி இவ்வளோ முடிச்சிருக்கணும், இந்த எக்ஸாம்லாம் அட்டன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் வந்து அந்த குவாலிஃபிகேஷன்றது வந்து இப்போ எதுவுமே வந்து இல்லை.
இல்லை. ஓகே.
அந்த குவாலிஃபிகேஷனோட கொண்டு வந்தால் நம்ம தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவே வந்து நம்ம ஃபுல்லாக மாற்ற முடியும்.
ஓகே.
இப்போ வந்து ஒரு யங்ஸ்டர்கிட்ட கூப்பிட்டு உங்களோட ஆம்பிஷன் என்ன அப்படின்னு கேட்டால் நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், டீச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருமே நான் வந்து அரசியல்வாதி ஆகணும் அப்படின்றத சொல்றது இல்லை. ஃபர்ஸ்ட்டு ஏன் அப்படி சொல்றது இல்லை அப்படின்னா அவங்கள பொறுத்தவரை அரசியல் அப்படின்ற ஒரு சாக்கடையாக தான் இருக்குது. அது நான் வரணும் அப்படின்றது விரும்ப மாட்டேன்றாங்க.
ஒன்றை வந்து நமக்கு தெரிஞ்சிருந்தால் தான் அதை வந்து முழுமையாக செய்ய முடியுமோ தவிர எதுவும் தெரியாமல் வந்து நம்ம செய்ய முடியாது. அதனால் வந்து அரசியல் வந்து தெரிஞ்சு அதுக்காண்டி ஸ்பெஷல் எஜுகேஷன் தனியாக அரசியல் சொல்லி தந்திருந்தால் அவங்க வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் யங்ஸ்டர்ஸ் தான் இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து இதை வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து ஓல்டு பீப்புள்ஸ்கிட்ட போய் கேட்கல, எங்கிட்ட தான் கேட்குறீங்க. ஏன்னா வந்து நாங்கள் யங்ஸ்டர்ஸ், நாங்கள் சொன்னால் தான் மிச்சம் கேட்பாங்க, நாங்கள் தான் ஒரு இம்பாக்டாக இருப்போம், சேஞ்சஸ் கொண்டு வரோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ வந்து politics இல் வந்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கு வந்து எக்ஸாம்பிள்ஸ் வந்து ரொம்ப பேர் இருக்காங்க. சமித் பட்டேல் கூட இப்போ சமீபத்தில் ரெவால்யூஷன் பண்ணிட்டு இருக்காரு. இதே மாதிரி வந்து இன்னும் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து அதிகமாக இந்தியாவில் வந்தாங்கன்னா இந்தியாவில் வந்து ஒரு கிரேட் சேஞ்சஸ் கண்டிப்பாக நடக்கும்.
எல்லாருமே வந்து இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழ்நிலையை பற்றி சொன்னீங்க. நாளைக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு தலைவர் உருவாகி உங்களுக்கு பிடிச்ச ஒரு அரசியல் கட்சி உருவாகும் போது நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் வந்து அரசியல் கட்சியில் சேருவீங்க, அரசியலுக்குள்ளே வருவீங்க? ஓ, பரவாயில்லையே, எல்லாருமே தயாராக இருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
திமுக அரசு என்ன தெரியுமா சொன்னாங்க? 2 ரூபாய்க்கு நாங்கள் தர 1 கிலோ அரிசியை வாங்கி நாங்கள் தர ஃப்ரீ கேஸ் ஸ்டவ்ல சமைச்சு அப்படி கால் நீட்டிட்டு ஒய்யாரமா ஜம்முன்ட்டு நாங்கள் தர ஃப்ரீ கலர் டிவியில் சீரியல் பாருங்கன்னு சொன்னாங்க. இதை விட ஒரு இழிவு Tamilnadu மக்களுக்கு கிடையவே கிடையாது.